ஆண்களின் அந்தரங்க உடல் பகுதியில் நான், பாடகி ஜொனிட்டா சொன்ன ஷாக் சீக்ரெட். ஹிந்தியில் வெளியான சென்னை எக்ஸ்பிரஸ் திரைப்படம் மூலம் தமிழ் உலகில் அறிமுகமானவர் பாடகி ஜொனிட்டா காந்தி. கனடாவில் வசித்து வரும் இந்திய வம்சாவளியான இவர் தமிழில் ஓ காதல் கண்மணி படத்தில் AR Rahman இசையில் வெளியான மன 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 மென்டல் மனதில் பாடல் மூலம் தமிழில் அறிமுகமானார். அந்த பாடல் ஹிட் அடிக்க தொடர்ந்து பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். இசையமைப்பாளர் அனிருத்துடன் இணைந்து இவர் பாடிய செல்லம்மா, பிரைவேட் பார்ட்டி, அரபிக்குத்து ஆகிய பாடல்கள் வேற லெவல் ஹிட்டாக இந்த ஜோடியும் பாப்புலரானது. வீடியோ பாடல்கள் வரும் முன்னே இவர்களின் மேக்கிங் வீடியோ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இதைத் தொடர்ந்து அனிருத்தும் ஜோனிட்டாவும் இணைந்து பல ஈவென்ட்டுகளை வெளிநாடுகளில் நடத்தினர். ஜோனிட்டாவை திருமணம் செய்ய போகிறார் அனிருத் என்றும் கிசுகிசுக்கள் பேசப்பட்டு வந்தன. தற்போது தமிழில் பெரிய வாய்ப்புகள் ஏதுமின்றி ஈவென்ட்டுகளிலும் சோசியல் மீடியாவிலும் மட்டுமே ஆக்டிவாக இருக்கிறார். இவர் பாடகியாக இருந்தாலும் இன்ஸ்டாகிராமில் விதவிதமான போட்டோவை வெளியிடுவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அண்மையில் இவர் தனக்கு நடக்கும் பாலியல் சீண்டல்கள் குறித்து வெளிப்படையாக பேசியுள்ளார். பாடகியாக வலம் வரும் ஜோனிதா காந்தி விக்னேஷ் சிவன் நயன்தாரா தயாரிப்பில் உருவாகவுள்ள வாக்கிங் டாக்கிங் ஸ்ட்ராபெரி ice cream படத்தில் ஹீரோயினாகவும் நடித்துள்ளார். இப்படத்தில் சூரரை போற்று படத்தில் நடித்த கிருஷ்ணா குமார் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். விக்னேஷ் சிவனிடம் உதவி இயக்குநராக இருந்த விநாயக் இப்படத்தை இயக்கியிருந்தார். அண்மையில் ஜோனிட்டா காந்தி அளித்த பேட்டியில் தான் இந்தியாவைச் சேர்ந்தவரான தன்னை உடன் இருந்தவர்களே உருவக்கேலி செய்ததாகவும் அது வலி நிறைந்ததாக இருந்ததாகவும் ஒரே நாட்டில் இருந்து வந்த என்னிடம் என்ன வித்தியாசத்தை கண்டார்கள் என்று தனக்கே சந்தேகம் ஏற்படும் அளவிற்கு நடந்து கொண்டதாகவும் தெரிவித்தார். மேலும் பாலியல் சீண்டல் குறித்தும் அவர் பேசியுள்ளார். இன்ஸ்டாகிராமில் என் நண்பர்களின் பதிவை பார்த்து கொண்டிருந்த போது நான் ஒரு விஷயத்தை பார்த்து அதிர்ந்து விட்டேன். ஒரு ஆண் தனது அந்தரங்க பகுதியை பகிர்ந்து அதற்கு பின் எனது போட்டோவை வைத்திருந்தான். ஆபாசமான அந்த போட்டோவை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். இதுபோன்ற அசிங்கமான நபர்களை நான் பிளாக் செய்து விடுவேன். இது மாதிரியான சம்பவங்களை நான் பெரிதாக எடுத்துக்கொள்வது கிடையாது என்பதால் யார் மீதும் வழக்கு தொடரவில்லை. ஆனால் இதுவும் ஒரு பாலியல் சீண்டல்தான். இதுபோலவே பலர் தினமும் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் என்று பாடகி ஜோனிட்டா காந்தி அந்த பேட்டியில் பேசியுள்ளார். பெண்களை ஆபாசமாக சித்தரிப்பதும் பேசக்கூடாத வார்த்தைகளை ஆண்கள் அதிகம் பேசுவதும் தற்போது அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. ஆண்கள் கடினமாக முயற்சி செய்து ஒரு இடத்தை அடைகிறான் என்றால் அதைவிட பல தடைகளை தாண்டிதான் ஒரு பெண் அந்த இடத்தை அடைகிறாள். இதை எதுவும் நினைத்து பாராமல் இவ்வளவு அசிங்கமாக நடந்து கொள்பவர்களை மனித பிறவியாகவே பார்க்கக்கூடாது. முகம் தெரியாத சோசியல் மீடியாவில் இருந்து கொண்டு யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என்ற நிலை தற்போது உள்ளது. இது எல்லையை மீறி பெண்கள் பற்றி தவறாக பேசுவதும் அவர்களின் அந்தரங்க புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து வெளியிடுவதும் அதிகரித்து வரும் நிலையில் ஆண்களின் அந்தரங்க உறுப்பில் இப்படி ஒரு பெண்ணின் புகைப்படத்தை ஆபாசமாக வைத்து வெளியிடுவது கேவலத்தின் உச்சம். இதுவும் ஒரு விதமான பாலியல் அத்துமீறல்தான் என்கிறார்கள் இணையவாசிகள்.